Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Peerkangai Kootu எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், பீர்க்கங்காய் வந்து உடம்புக்கு ஒரு நீர்ச்சத்துள்ள காய், ரொம்ப ந உடம்புக்கு ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா வந்து இதில் பொரியல் பண்ணலாம். இப்போ வந்து இன்றைக்கி நான் இதில் கூட்டு பண்ண போகிறேன். பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா நீட்டமாக முழுசாக புடலங்காய் மாதிரி தான் இருக்கும். நான் வந்து அதை ஊர்லேருந்து கொண்டு வந்ததுனால சின்ன சின்னதாக உடச்சி கொண்டு வந்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து பீர்க்கங்காயில் இந்த மாதிரி தோல் எடுத்துக்காங்க. தோல் எடுத்துக்கன்னு இந்த இருக்குல்ல, இதை வந்து பீலர் வச்சு எடுத்துக்கலாம். இல்லாட்டி நீங்கள் கரண்டி வச்சு இது பண்ணிங்கன்னா வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி தோல் எடுத்துக்கலாம் எல்லா பீர்க்கங்காயிலையும். இன்றைக்கி Peerkangai Kootu பண்ண நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன். பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து பீர்க்கங்காய் எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதை விட கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு பீர்க்கங்காய் பிஞ்சியாக எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு கப் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கூட்டு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பருப்பும் பீர்க்கங்காயும் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை கழுவி எடுத்து வந்துருக்கலாம். கழுவி எடுத்து வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது வேகட்டும் நல்லா. பீர்க்கங்காய் வந்து டக்குன்னு வெந்துடும். அதனால் வந்து இது ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க பாசிப்பருப்பை வச்சுக்கலாம் ஸ்டவ்வில். அதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா வந்து நான் சின்ன டம்ளர் வச்சு ரெண்டு டம்ளர் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நான் இன்றைக்கி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறேன். கூட்டை வந்து நீங்கள் வந்து தொட்டுக்கையாக செய்கிறீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. தண்ணியும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி காய் பார்த்திங்கன்னா வந்து இது பிஞ்சு காய்ங்கிறதுனால விதையெல்லாம் எடுக்க வேண்டாம். முத்துன காயாக இருந்தால் ரொம்ப ஹார்டாக இருக்குது உள்ள அப்படின்னா வந்து நீங்கள் இந்த விதையை மட்டும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நான் இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பை வந்து இப்படி வேக வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் வந்து பாசிப்பருப்பு பிடிக்கலை அப்படின்னா வந்து துவரம்பருப்பு சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா வந்து குக்கரில் நீங்கள் ஒரு மூணு விசில் விட்டு துவரம்பருப்பை வந்து டேரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து இது ரெண்டு பருப்புமே வேணும், பாசிப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டுமே சேர்க்குறீங்க அப்படின்னா வந்து ரெண்டையுமே குக்கரில் வச்சு கூட நீங்கள் மசிய வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பருப்பு முக்கால்வாசி வெந்துடுச்சு. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து இதுலேயே வந்து ஒரு சின்ன தக்காளி ஒன்று சேர்த்துக்கிறேன். இப்போது இதுலேயே சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சேர்க்கும் போது வெங்காயம் சேர்க்கலை. ஏன்னா வந்து நான் தாளித்து கொட்டும் போது வெங்காயம் சேர்த்துக்கலான் இருக்கேன். நீங்கள் வந்து தாளித்து கொட்டும் போது வேண்டாம் அப்படின்னா வந்து தக்காளி சேர்க்கும் போதே வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா வந்து சீக்கிரமாகவே வெந்துடும், ரொம்ப லேட் ஆகாது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து பாசிப்பருப்பும் கா கூட்டும் நல்லா காயும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இதை அப்படியே இறக்கி வச்சுட்டு இதே ப ஸ்டவ்வில் வந்து தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். இப்போது கூட்டை இறக்கி வச்சுட்டு அதே ஸ்டவ்வில் தாளிப்பு கரண்டி வச்சுக்கிட்டோம். இப்போது தாளிப்பு கரண்டி நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து எப்பயும் போல் கொஞ்சோண்டு சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து வரமிளகா நான் வந்து ஒன்றே ஒன்று தான் சேர்த்துக்கிறேன், குழந்தைங்க சாப்பிடுவாங்க. நீங்கள் வேணால் இன்னும் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு வரமிளகாவும் பச்சை மிளகா கூட ஒன்று சேர்த்துக்கலாம். ஒன்றும் இல்லை, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு நல்லா வெடிச்சிச்சு, வரமிளகாயும் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து நான் பொடுசாக கட் கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் சேர்த்து சும்மா ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப கோல்டன் ப்ரௌனெல்லாம் ஆகணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் வந்து நான் அதில் சேர்க்கறதுக்கு பதிலாக தாளிப்பில் சேர்ப்பேன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த இதுக்காக சேர்த்துக்கிறேன். தாளித்து சேர்க்கும் போது வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் தாளிப்பில் சேர்த்துக்கிறேன். நீங்களும் வந்து அதில் சேர்க்கறத விட இந்த மாதிரி தாளிப்பில் இது பண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து லைட்டாக எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் நான் ஒரு நிமிஷம் இருந்தால் போதும்னு சொன்னேன். ரொம்ப க்ரௌ ப்ரௌன் கலர் ஆக வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம தாளிச்சதை வந்து நம்ம செஞ்சு வச்ச கூட்டில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி கிண்டி விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம Peerkangai Kootu சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை சாதத்துலையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை தொட்டுக்காயாவும் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக செஞ்சுருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இதை நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். சாப்பிடாத குழந்தைங்க கூட இதை சாதத்தில் பிசைஞ்சு நல்லா சாப்பிடுவாங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.